வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி ஆறு சைபர் தொண்ணூற்றி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி பதினாறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நானூற்றி இருபது இரநூத்தி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போட நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அதேமாரி இந்த மாதம் ஃபுல்லுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அப்படியே ஜோடி போட்டு டெய்லியுமே வந்துட்டு இருக்குது. ரெண்டும் பிரியாமல் வந்துட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து அடிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பிசி நாற்பத்தி நாலு தான், இரநூத்தி நாற்பத்தி நாலுக்கு நாலாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் வந்து ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. இன்னொரு நாலாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு. டபுள்ஸ் வந்ததுனால நம்ம ரெண்டு போர்டு அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு இன்றைக்கி result. நம்ம வந்து நாலாம் நம்பர் வந்து கண்டிப்பாக வரும் தெரியும், இருந்தால் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, பதினாலு அப்படின்ட்டு நாலாம் நம்பர் நான் எல்லா நம்பர் கூட மேட்ச் பண்ணினேன். ஆனால் வந்து இது இந்த நம்பர் கூட மேட்ச் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வந்து கடந்த இந்த ஒரு வார result எடுத்து பாருங்கள். இந்த வார ரிசல்ட்டில் தொடர்ந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழுக்கு பாருங்கள், இரநூத்தி நாற்பது ரெண்டு நாலு நாலு ரெண்டு சேர்ந்துருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு சேர்ந்துருக்குது. அதுக்கு அடுத்த நாள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் இங்கேயும் நாலு ரெண்டு சேர்ந்துருக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தி நாலு, இன்றைக்கி ரெண்டு நாள் தான். இப்போ இந்த வா இந்த வாரத்துலேயே அல்லது மாதத்துலேயே எடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சேர்ந்தே தான் வந்துட்டு இருக்குது. இது வந்து மிஷின்லேயே அப்படி வருதா இல்லை இவங்க அப்படி அடிக்கிறாங்கன்னு புரியல. ஆனால் எப்படி கெஸ்ட் எடுத்தாலும் ஃபெயில் ஆகிறதுக்கு காரணமே இதுதான். இந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரிசல்ட்டே. நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த ஒரு வாரம் result எடுத்து எழுதி பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் இருக்கும் போர்ட்லேயே. அப்படிங்கும்போது நம்ம எந்த மாதிரி guessing எடுத்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது, பாஸ் ஆகாது. எல்லாமே பேட் result தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டர்ன் பிரகாரம் இந்த மாதிரி வரல, அவங்க அப்படி அடிக்கிறாங்க, அந்த மாதிரி தான் ஆகுது result. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் சேர்ந்து வரும். இந்த மாதம் முடியறதுக்குள்ளே இன்னும் நிறைய நாள் சேர்ந்து வரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் நம்ம ஒன்பதாம் நம்பரும் அதோட பவர் நாலாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதே நம்பரே நாலாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அடிச்சு விட்டாங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். ஆனால் அந்த ஒரு நம்பரே ரெண்டு நம்பராக பிரிஞ்சு நமக்கு நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. அதாவது நாலாம் நம்பர் இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பி போர்ட்லேயும் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது, சி போர்ட்லேயும் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பரை நீங்கள் வச்சிருப்பீங்க. அதில் ரெண்டு போர்டு வந்து அழகாக பாஸ் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் ஆகிற அளவுக்கு தான் போனோம். டபுள்ஸ் அடிச்சனால ஃபெயில் ஆயிடுச்சு. இரநூத்தி நாற்பத்தி நாலு result. பிசி வந்து இன்றைக்கி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி நாலு நம்ம தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்குறோம், நாற்பத்தி ஒம்பது கொடுத்துருக்குறோம், நாற்பத்தி ஒன்று கொடுத்துருக்குறோம், பதினாலு கொடுத்துருக்குறோம், நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்குறோம், எழுபத்தி நாலு கொடுத்துருக்குறோம். நம்ம கொடுத்த எந்த நம்பருமே மேட்ச் ஆகலை.
ஏன்னா நாற்பத்தி நாலு இல்லைன்னா ரெண்டு, இந்த ரெண்டாம் நம்பர் கூட தான் சேர்ந்து சேர்ந்து வருது. இதெல்லாம் ஒரு result மாதிரி தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் மட்டுமே சேர்த்து சேர்த்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கணக்கில் வரலனாலும் பரவாயில்ல, டெய்லியுமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா டெய்லியுமே அது வந்துட மாட்டேங்குது, அப்படி தான் நடக்குது. ஓகே நண்பர்களே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி பதினேழு ரூபா guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வர அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போல் ஒம்பது வந்து நாற்பத்தொரு நாள், சைபர் வந்து முப்பத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், ஒன்று வந்து பத்து நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தொரு நாள், ஒன்பது வந்து முப்பது நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள், மூணு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஆறு வந்து பதினெட்டு நாள், சைபர் வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பத்து நாள், எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஒன்றாம் நம்பருக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி, இது வந்து நம்ம சைபர் நம்ம அண்டர்லைன் பண்ணி கொடுத்துட்டேன், இது தப்பு. இது வந்து ஒன்றாம் நம்பருக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆறு அல்லது ஒன்றுக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் இருபத்தி ஏழு, இருபத்தாறு, இருபத்தொன்று, பன்னெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தாறு, எழுபத்தொன்று, பதினேழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தேழு, அறுபத்தொன்று, பதினாறு, இருபத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்களா. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். இருபத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, பன்னெண்டு, எழுபத்தாறு, அறுபத்தேழு, எழுபத்தொன்று, பதினேழுன்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் எடுத்துக்கூடிய எண்களும் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாம் நம்பர் நீங்கள் டெய்லியுமே வச்சுக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு முடிஞ்சால் நாலாம் நம்பருமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு நாலு தான் உங்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டர்லையும் வருது. ரெண்டு நாலு ரெண்டு நாலு தான் சேர்ந்து சேர்ந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு வந்து ரெண்டாம் நம்பர் தான் வருது, அதனால் நான் ரெண்டாம் நம்பர் எடுக்கிறேன். உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு ரெண்டு அல்லது மிஸ் ஆச்சுன்னா பவர் ஏழு வர மாதிரி தோணுது. எனக்கு இப்படி தான் வந்து நம்ம ஃபார்முலாவில் கிடைக்குது, அதிகப்படியான கணக்குலையும் கிடைக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கு ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் இருக்குதா இல்லை ஏழாம் நம்பர் இருக்குதான்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இப்படி தான் வருது. பிசியில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு திட்டு நான் பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படின்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். அறுநூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி இருபத்தி ஆறு, அறுநூற்றி இருபத்தி ஒன்று, அறுநூற்றி பன்னெண்டு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தாறு, இரநூத்தி எழுபத்தொன்று, இரநூத்தி பதினேழு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூ இரநூத்தி அறுபத்தேழு, இரநூத்தி அறுபத்தொன்று, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தஞ்சு, இரநூத்தி பதினாறு கொடுத்துக்கிறேன். ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வரும்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.